யோ, என்ன வேப்பங்குச்சியில பல்லு தேய்க்கிறீரா?
ஆஹா, வேப்பமுச்சி வேப்பமுச்சி பல்லு விளக்குற. அது சரி, எங்க பையன் கையுமா சந்தைக்கா?
பையி பையி சந்தைக்கு போறேன்.
ஆஹா, பையோட பார்த்த உடனே ஒருவேளை சந்தைக்குத்தான் போறியோன்னு நான் நினைச்சுட்டேன்.
புரியாத ஆளையா நீ? நான் ஏன் அங்கெல்லாம் போறேன்? சந்தைக்கு போறேன், சந்தைக்கு.
சிம்மாசனம் எங்கடா?
பாத்து பாத்து, தங்கச்சி தனியே தான் இருக்கு. உன் சோக கதையை சொல்லு.
அண்ணா, இதென்ன அக்கிரமம்? ஒரு நல்ல மனுஷனை குடிக்க வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
நாங்க ஒண்ணும் தப்பு பண்ணல. அவரே தன் கையால கிளாஸ் எடுத்து தண்ணிய போட்டு அடிச்சிட்டாரு.
நல்லாவே குடிச்சாரு.
இத பாருங்க, இனிமே இப்படி நடந்துச்சு உங்க முகத்தை கூட நான் முழிக்க மாட்டேன்.
அப்ப முதுகுல முழிக்கலாமா?
போங்க, எந்திரிங்க.
எஸ் எஸ் எஸ்
அண்ணே, என் ஒரு செருப்ப காணா போடுற.
இந்தா இருக்கு. ஏன் செருப்பா காணோம்? அங்க இருக்கா? ஏன்டா அப்படி தள்ளுறீங்க? குடிச்சு விட்டு உளறீங்களடா.
நீங்க பெரிய இடத்து புள்ள, குடிச்சிட்டு இப்படி ஆடினா கௌரவமா இருக்குமா?
கௌரவமா? அது யாருக்கு வேணும்? எனக்கு தான் வாழவே பிடிக்கலையே, அதான் குடிச்சேன்.
வாழ பிடிக்கலையா? என்ன சொல்றீங்க?
என் செண்பகமே என்ன வெறுத்துட்டா, அப்புறம் எதுக்கு இருக்கணும்?
ஏன் வெறுத்தா? யோசிச்சு பாத்தீங்களா?
நான் அவளை கைவிட்டுட்டதா அவ என்ன தப்பா நினைக்கிறா. நான் உண்மையிலே அவளை உயிருக்குறா நேசிக்கிறேன். எங்க அப்பாவும் என் வாழ்க்கையை பாழாக்கிட்டாரு. எங்க மாமாவும் செண்பகத்தோட சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறார். என் நிலைமை தெரியாம செண்பகமே என்ன வெறுக்கிறா.
ஆமா, செண்பகம் உங்களை வெறுக்கிறதா யாரு சொன்னா? என் தலையை வெட்டாதான் தாலியை கழட்ட முடியும்னு சொன்னாலே அதை நீங்க கேள்விப்படலையா? நீங்க வேண்டானா தாலியை கழட்டி எரிஞ்சுக்கலாமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆம்பளைங்க சீக்கிரமா காதல மறந்துடுவாங்க. ஆனா பொம்பளைங்க அப்படி இல்ல. நெஞ்சு வேகிற வரைக்கும் ஆசையை நெஞ்சுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. இத பாருங்க, உங்களுக்கு செண்பகம் வேணும் அவ்வளவுதானே? உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற பொறுப்பு என்னோடது.
உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஊருக்கு போறீங்களா?
உங்களை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கோம்.
பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போகணுமா? போயிட்டு வாங்க.
ஐயா, உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்கெல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது கேட்கிற மிஷினை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கியாந்தீங்களா?
ஐயா, கிணத்துலதான் தண்ணியே இல்லையா ஐயா, பம்பு செட்டு எதுக்கு ஐயா? இத போட்டுக்கிட்டா புடிங்க, நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேட்கும். நாங்க வரோம்.
நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதான் இல்ல, நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க. அவங்க ஆசையான் கெடுக்கணும். வச்சுக்குவோம், கோயில்ல போய் கும்பிட்டு.
புடவை எடுத்து வெட்டி போடலாமா?
அதான் ஐயா.
இத வச்சுக்குவோமா?
காதுல வச்சுக்க, காதுல.
பெரிய ஆபத்துல மாட்டிட்டேன் கந்தசாமி. நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சிலுமிஷம் நடந்து போச்சு.
என்ன
அது உனக்கு தெரியாதா? சொப்பனத்துல உளறிட்டேன்.
சரி,
எப்படியோ இந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அவ சமாதானப்படுத்தப்பட்ட பாடு பெரும் பாடப்பட்ட.
இந்த பாருங்க, என் வீட்டுலயும் அதே கதிதான். இந்த சமாச்சாரம் என் வீட்டுல தெரியப்படாது, நீங்க சொல்லிடாங்க. உங்க வீட்டுக்கும் தெரியப்படாது, நான் சொல்ல மாட்டேன். வாங்க போலாம்.
இப்படித்தான் நம்ம ஊரு பெரிய மனுஷங்களா?
எல்லா பெரிய மனுஷனுங்களும் இப்படித்தான்.
உனக்கு ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டின, இப்ப என்ன காப்பாத்த வைக்கல, இன்னொருத்தி கேக்குறான் அவனுக்கு. என் மூஞ்சிலே முழிக்காத.
அடிக்காதடி. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இதுவரைக்கும் இவன் மட்டும்தான் அவன் பொண்டாட்டின்னு.
இல்ல வேற இன்னொருத்தி இருக்கா.
ஆஹா, ஆமா, முன்னையெல்லாம் புளியத்தால முறத்தால் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் இவன் அடிக்கிறா?
புலி கிடைக்கல, புருஷன் தான் கிடைச்சிருக்கிறான். விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான். ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது.
இன்னும் பாக்கலாமா?
அடுத்த இடத்துக்கு போவோம்.
இதை வேற நம்ம இந்த மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது. எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க. இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும். நீ அப்படியே ஒதுங்கிக்க.
இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல? இதுக்கு காதுல மிஷின் வேற.
ஏயா, இந்த காது கேட்கறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதுல விழுமில்ல?
நமக்கு இப்பத்தானே விழுகுது.
என்னையாதான் அக்கிரமமா இருக்குது.
இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா?
இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது.
இன்னும் இதை வச்சுக்கணுமா?
இனிமே எதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கதாசீருவோம். தலை மூணு சுத்தி சுத்தி ஏறி போய் தொலை. இப்பதான் நிம்மதியா இருக்குது.
அது சரி, இப்ப எங்க கோயிலுக்கு போறியா?
அங்க இருக்கு, நான் கோயிலுக்கு போறேன்.
நான் நினைச்சு விட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோன்னு.
உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு. உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு. என் மனசு சரியில்லையா, கோயிலுக்கு போறேன்.
எங்க எங்க புறப்பட்டீங்க?
டவுனுக்கு.
முதல்ல கோயிலுக்கு போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. போற காரியம் நல்லா முடியும்.
என்ன சொல்ற?
செண்பகம் கோயில்ல இருக்கா.
ஏமா, உன் வீட்டுல ஏதாவது விசேஷமா?
ஏன் இப்படி கேக்குற?
இந்த பூ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னிய, அதான் கேட்டேன்.
ஆமா, விசேஷம்தான். இன்னைக்கு எனக்கு முதலிரவு.
சாந்தி முகூர்த்தமா? உனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, இது எப்படி?
அது பரம ரகசியம், வெளியில யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என் கழுத்தை அறுத்தாலும் மூச்சு விட மாட்டேன்.
நீ சம்மா இவ்ளோ கேக்குற, உன்னை நம்பி சொல்ற.
மாப்பிள்ளை யாரு தெரியுமா?
யாரு?
தங்கராசுதான்.
தங்கராசா? நெசமா தான் சொல்றியா?
ஆமா, யார்கிட்டயும் சொல்லாத. யார்கிட்ட சொன்னாலும் அந்த செண்பகத்துக்கிட்ட மட்டும் சொல்லாத. ஏன்னா இங்க வந்து என்னோட சண்டை போடுவா. என்ன சொல்ல மாட்டல்ல?
இவ்வளவு சொல்ற, கவலையே படாத, சொல்லவே மாட்டேன். நான் வர்றேன்.
எனது புறப்பட்டுட்டியா? அலங்காரம் பண்ணணுமே, உதவியா இருப்பேன்னு நினைச்சேன்.
அதுக்கெல்லாம் எனக்கு நேரமே கிடையாது. எனக்கு அவசரமா ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வர்றேன்.
ஏ மயிலு, என்னது இது தெரியல? இது பூவு, இது கட்டில், இது முல்லை, இது கனகாம்பரம். படுக்கையும் தயாரா இருக்கு. ஏண்டி நாடோடி நாயே, என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே சொல்லுவேன். உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஏ செண்பகம், விட.
பொழைக்க வந்த நாயே, எனக்கு சக்கரத்தி ஆகலான்னு பாக்குறியா? உன்ன
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்னங்க, என்ன மோசம் பண்ணிடாதீங்க. அவன் என்ன சொன்னான்னு கேட்டீங்களா?
என்ன சொன்னா?
இன்னைக்கு உங்களுக்கு முதல் ராத்திரின்னு சொல்றாங்க.
ஆமா, உண்மைதான்.
என்னது நீங்களுமா சொல்றீங்க?
ஏ, இன்னைக்கு ஆவணி 14, சாந்தி முகூர்த்தத்துக்கு ஜோசியர் குறிச்சு கொடுத்த நாளாச்சே.
அதுக்குதான் இந்த ஏற்பாடு. நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் இவருக்கும் இல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் தான். என்னது? உங்க ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும். செண்பகத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும். அதுக்குதான் இந்த ஏற்பாடு செஞ்சேன். ஜோசி சொன்னதா சொன்ன நானு பொய்யா இருந்தாலும் அதை நான் மெய்யாக்கிட்டேன். சரி, எதுக்குமா வீண் பேச்சு? இந்த செம்புல பால் இருக்கு, ஏதோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு பலகாரமும் பழமும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆக வேண்டியதை பாருங்க.
என்னடா பாட்டு வாசிக்கிறீங்க? நம்ம தலைவர் பாட்டு வாசிக்கிறா.
என்னண்ணே?
அட வாங்க தம்பி வாங்க. என்ன இந்த பக்கம் உங்களை ஆளே பார்க்க முடியாது, இப்ப திடீர்னு வந்திருக்கீங்களே.
ஒண்ணும் இல்ல, ரொம்ப தாகமா இருந்துச்சு, அதான் சோடா குடிச்சிட்டு போலான்னு வந்தேன். சோடா வச்சிருக்கீங்க?
சோடா என்ன தம்பி, கலர் இருக்கு, ஐஸ் இருக்கு, போட்டு தாரேன், சாப்பிடுங்க. தம்பி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அண்ணா, இது இங்கேயே இருக்கட்டும், இந்த வந்துடுறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏனே துணி துவைக்கிற சோப்பு இருக்கா?
சோப்பா இருக்குமா, தாரேன் தாரேன் தாரேன்.
கொடுங்க.
எங்கேயோ வச்சனே.
ஒன்னும் அவசரம் இல்ல, மொள்ளமா தேடுங்க.
சரிப்பா சரிப்பா சரி. இந்தாமா சோப்பு.
வரேன்.
அம்மா அந்த கிளாஸ் எடுத்து கொடுத்துட்டு போமா.
அண்ணே, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
நான் ஏமா சொல்ல போறேன்?
என் தங்கச்சின்னா எனக்கு உசுறு, அவ வாழ்க்கை பாழா போச்சே.
என்ன முத்தையா, என்னத்துக்கு அழுவுற நீ இப்போ? ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, உன் தங்கச்சிய நான் கட்டிக்கிறேன்.
இல்ல மாப்பிள்ள, கல்யாணம் ஆனவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணா கேவலமா பேச மாட்டாங்க.
கல்யாணம் ஆனா போதுமா?
வச்சு வாழ வேணாமா? சாந்தி முகூர்த்தமே முடியாத போது ஒரு பொண்ணு தனியா வாழலாமா?
இல்ல மாப்பிள்ள, ஊர் ஒரு மாதிரி பேசுங்க
அத போய, பொல்லாத ஊரு. இன்னைக்கு ஆயிரம் பேசுவான், நாளைக்கு எல்லாம் மறந்துடுவான். நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு இந்த ஊர்ல வாழ போறேன்.
மாப்பிள்ள. செண்பகத்துக்கு சம்மதிக்க மாட்டா, எங்க அப்பா அம்மாவும் சம்மதிக்க மாட்டாங்க.
நீ நியாயத்தை எடுத்து சொல்லு. அடி மேல அடி அடிச்சா அம்மிய நகரும்.
நீ சும்மாரு, சமயம் பார்த்து காரியத்தை முடிச்சிடுற.
என்னங்க அநியாயம்? கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணமா?
என்ன என்னடி பண்ண சொல்ற? எனக்கு இன்னும் பிடிக்கல. ஆனா முத்தையன்னா ஒரே பிடிவாதமா இருக்கானே.
இதுக்கு செண்பகம் நிச்சயமா ஒத்துக்க மாட்டா.
இதையும் அவன்கிட்ட சொன்னேனே, அதுக்கு அவன் சொல்றான், முதல்ல நடந்தது கல்யாணமா வெறும் தாலி மட்டும் தானே கட்டினா, மத்ததெல்லாம் நடக்கலையேங்கிறான். அவன் சொல்றத ஒரு விதத்துல நியாயமா தானே இருக்கு.
ஏங்க இது ஊர் ஏத்துக்குமா? காரி துப்புவாங்களே.
அதுக்காக காலம் பூரா கண்ணி கழியாம வாடாவட்டியே தான் இருக்கணுமா? தங்கராஜுக்கு நிச்சயமா வேற இடத்துல கல்யாணம் நடக்கும். அப்ப அவனுக்கு ஒரு நியாயம், நம்ம பொண்ணுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு அவன் கேட்கறான். எனக்கு பதில் சொல்ல தெரியல. எல்லாம் என் தலையெழுத்து.
என்னங்க அநியாயம்? கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணமா?
என்ன என்னடி பண்ண சொல்ற? எனக்கு இன்னும் பிடிக்கல. ஆனா முத்தையன்னா ஒரே பிடிவாதமா இருக்கானே.
இதுக்கு செண்பகம் நிச்சயமா ஒத்துக்க மாட்டா.
இதையும் அவன்கிட்ட சொன்னேனே, அதுக்கு அவன் சொல்றான், முதல்ல நடந்தது கல்யாணமா வெறும் தாலி மட்டும் தானே கட்டினா, மத்ததெல்லாம் நடக்கலையேங்கிறான். அவன் சொல்றத ஒரு விதத்துல நியாயமா தானே இருக்கு.
ஏங்க இது ஊர் ஏத்துக்குமா? காரி துப்புவாங்களே.
அதுக்காக காலம் பூரா கண்ணி கழியாம வாடாவட்டியே தான் இருக்கணுமா? தங்கராஜுக்கு நிச்சயமா வேற இடத்துல கல்யாணம் நடக்கும். அப்ப அவனுக்கு ஒரு நியாயம், நம்ம பொண்ணுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு அவன் கேட்கறான். எனக்கு பதில் சொல்ல தெரியல. எல்லாம் என் தலையெழுத்து.
செண்பகம் ஏன் அழுதுகிட்டு இருக்கு?
அவளுக்கு கல்யாணம் பண்ண அவங்க அண்ணன் ரகசியம் ஏற்பாடு பண்றானா.
கல்யாணம் எப்போ?
நாளை காலையில.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
இப்போ எங்கேயாவது ஓடி போயிடலாங்க.
விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க. அம்மாவாசை உங்களை பார்த்துட்டு ஊருக்குள்ள ஓடுறான். அவன் ஊரை கூட்டிட்டு வரதுக்குள்ள நீங்க எங்கிருந்து போயிடுங்க.
செண்பகம், நேரா நீ வீட்டுக்கு போ, எதுவும் கண்டுக்காத. ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நேரம் இங்க வந்துரு. நாம அந்த ஊரை விட்டு எங்கேயா போயிருவோம். புறப்படு.
அண்ணா வண்டியை நிறுத்துன, வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்துன.
அமாவாசை ஏன் இப்படி ஓடி வர்ற?
நல்ல வேலை கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி.
யோ, விஷயத்த சொல்லியா?
அண்ணா, உங்க தங்கச்சி செண்பகமும் அந்த தங்கராஜ் பயலும்.
எங்கடி அவங்க?
யார கேக்குறீங்க?
செண்பகமா அந்த தங்கராஜ் பையன் இங்க தானே வந்தாங்க, எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
அதான் தேடி பாத்தீங்களே, இங்கெங்க ஒளிச்சு வச்சிருக்க.
கிண்டலா பண்ற? கழுத தோலை உரிச்சு போடுவேன். எங்கடி அவங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அவங்க இங்க வரணும்?
இது என்னடி? இது என்னோட சட்டை. இது எப்படி இங்க வந்துச்சு?
அத பத்தி எனக்கு தெரியாது.
செண்பகம் இங்க வராம என் சட்டை என்ன தானா நடந்து வந்துச்சா? ஓ, மறந்தே போயிட்டேன். நேற்று ராத்திரி நான் கூட படுத்திருந்தேன்ல, அப்ப மறந்து விட்டுட்டு போயிட்டேன். இருட்டுத்தனம் பண்ற கழுதைங்களுக்கு ஒத்தாசையா பண்ற. இனிமேல் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்ட வெட்டி புதைச்சு போவேன். இவ்வளவு நாளா நாங்க தலை குனிஞ்சது பத்தாதா? இன்னும் அவமானம் பண்ணுமா? வாழா வெட்டியா மூலையில இருந்த உனக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக நாயா அலைஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கார காலில் விழுந்து கெஞ்சி நாளைக்கு முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன். நீ என்னடா அந்த கையால ஆனவனை போய் பார்த்துட்டு வந்திருக்க. செண்பகம், இந்த பாருமா, நீயா ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்ட, அது சரியா அமையல. இனி இந்த அண்ணன் அமைச்சு கொடுக்கறதாமா உனக்கு வாழ்க்கை.
அண்ணே, நான் வாழ்ந்த அவரோட தான் வாழ்வேன். என் உயிருக்கு வரைக்கும் இந்த கல்யாணம் ஒரு நாள் நடக்காதுங்க.
நடக்காதா? நடத்தி காட்டண்டி, போய் உள்ள.
நம்ம பரம்பரையிலேயே நடக்காத கேவலம் நடக்க போகுதுங்க. கல்யாணம் ஆன பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க ஒரு முடிவு பண்ணாம இருந்தா எப்படிங்க? ஐயோ, இந்த கல்யாணம் மட்டும் நடந்தது நம்ம பையன் தங்கராசு உயிரோட இருக்க மாட்டாங்க. அப்புறம் நானும் உயிரோட இருக்க மாட்டேன். வலது காலை எடுத்து வச்சு வந்த மருமகளை துரத்துற பாவம் தாங்க இப்ப நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்னடா இது, கட்டின நாள்ல இருந்து ஒரு வார்த்தை எடுத்து பேசாதவோ இன்னைக்கு பேசுறாளேன்னு பாக்குறீங்களா? நான் பேசலீங்க, என் பெத்த வயிறு என்ன அப்படி பேச வைக்குது. உங்க தங்கச்சி குடும்பத்தை பழி வாங்குறதா நினைச்சிட்டு உங்க குடும்பத்தையே அழிச்சிட்டீங்களே. ஊர் உலகத்துல சம்பாரிச்சு சேர்த்து வைக்கிறது எதுக்குங்க? தன்னோட பிள்ளைங்க எதிர்காலத்துல கஷ்டப்படாம இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா நீங்க வாழ வேண்டிய உங்க பிள்ளைய வாழ விடாம
பண்ணிட்டீங்களே. உங்களை கட்டிக்கிட்டு நான் என்ன சொல்ல கண்டேன்? இது வரைக்கும் அன்பா ஒரு வார்த்தை பேசிருப்பீங்களா? அடிமையா ஒரு சமயக்காரியா என்ன மதிச்சீங்க? எங்க உங்களுக்கு அன்புனா என்னன்னு தெரியாதா? பாசனா என்னன்னு புரியாதா? நீங்களும் ஒரு மனுஷன் தானா? இந்த பாருங்க, பெண் பாவம் ரொம்ப பொல்லாதுங்க. இப்ப தலை குனிஞ்சு என்னங்க பண்றது? ஆண்டவா, நீதாப்பா என் குடும்பத்தை காப்பாத்தணும்.
நல்லா தூக்கி கட்டியா, நல்லா கட்டியா. ஏய், இந்த பிச்சைக்கார அங்க வந்தா இன்னும் பந்தி முடியல, எச்சலை வெளியே போட்டு நக்கிட்டு போ.
அது உன் பரம்பரை தொழில். கல்யாணம் ஆனவளுக்கு மறுபடியும் கல்யாணம் பாக்குறிய, உனக்கு வெக்கம் இல்ல?
ஏய், என்ன தகராறு பண்ண வந்திருக்கியா? ஒழுங்கா லட்சணமா வீட்டுக்கு போ, இல்ல உயிரோட போக மாட்டேன்.
என் பொண்டாட்டி என் கூட அனுப்பு, நான் போயிட்டே இருக்கேன்.
எவட உன் பொண்டாட்டி? அதான் அத்து விட்டாச்சே.
எதை அத்து விட்டீங்க? போய் பாரு, அவ கழுத்துல தொங்குறது நான் கட்டின தாலி.
ஏய், வீணா எதுக்குடா பேச்சு? இப்ப மரியாதை நீ போறியா இல்லையா?
ஏய், இது பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புகளை அஞ்சாது. நான் எதுக்கு துணிச்சுதான் இங்க வந்திருக்கேன். இப்ப மரியாதையா என் பொண்டாட்டிய நீயே அனுப்புறியா, இல்ல நானே உள்ள புகுந்து தூக்கி போட்டுமா?
ஓ, தூக்கி தூக்கி நீ போ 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 போடா போடா, விட்டு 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 போ.
என்னங்க நம்ம புள்ள தங்கராசு உங்க தங்கச்சி வீட்டுல போய் தகராறுலாம் பண்றானா? அடிக்கடி எல்லாம் நடக்குதா? சீக்கிரமா போங்க. எனக்கு பேசாம இருக்கீங்க? ஐயோ, என் புள்ள தனியா போயிருக்கானமே, சீக்கிரமா போய் காப்பாத்துங்க. செம்பு அந்த ரூம்ல இருக்கா, சீக்கிரமா கூப்பிட்டு போ தம்பி.
அம்மா, அம்மா, கதவை திற, கதவை திறமா, அம்மா, கதவை திறமா, அம்மா.
உங்க தங்கச்சி தங்கராசு கொல்ல பக்கம் ஓடிட்டு இருக்காங்கண்ணே.
என்னையா என்ன எதுக்கு வந்திருக்கீங்க? வேடிக்கை பார்க்கவா? நான் பஞ்சாயத்தை மதிக்காம சொன்னீங்கல்ல, இப்ப என்னாச்சு? என்னையாச்சு? அத்தை விட சேரக்கூடாது நீங்க தானே சொன்னீங்க. என்ன அடிச்சு போட்டு வீடு புகுந்து என் தங்கச்சியை தூக்கி போயிருக்கானே, அதுக்கு என்னையா சொன்னீங்க? இப்ப என்னையா உங்க ஊர் பஞ்சாயத்து, என்னையா கட்டுப்பாடு?
இது வரைக்கும் இந்த ஊர்ல இது மாதிரி நடந்ததே கிடையாது. ரொம்ப வரமே மாதிரி போச்சு. இதை இப்படியே விட்டோம்னா அப்புறம் பஞ்சாயத்தை யாருமே மதிக்க மாட்டாங்க. வாங்க எல்லாரும் போய் பிடிக்கலாம். அவங்க
பிடிக்க மாட்டீங்க, எழுங்க வாங்க.
இந்த பாருங்க, யாரும் மேல வராதீங்க. நீங்க வந்தீங்க நாங்க ரெண்டு பேரும் கீழே குதிச்சிருவோம்.
ஏப்பா எங்களை என்ன மிரட்டுறீங்களா? மரியாதை கீழே இறங்கி வந்துருங்க. எங்களை என்ன கிள்ளிக்கரை நினைச்சிட்டீங்களா?
ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். எங்க ரெண்டு பேத்தையும் வாழ விடுங்க. நாங்க கண்காண நேரத்துக்கு போய் பொழைச்சுக்கிறோம். உங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம்.
கீழே இறங்கி வாங்க, பேசி முடிவு எடுப்போம்.
நாங்க வரமாட்டோம். எங்களை நீங்க வாழ விட மாட்டீங்க. உங்களுக்கு இந்த ஊரு பஞ்சாயத்து கட்டுப்பாடு இதுதான் முக்கியம்னு சொல்லுவீங்க.
இவங்களை இப்படி கூப்பிட்டா வரமாட்டாங்க. வாங்க போய் பிடிப்போம்.
வேணாண்டா, அவங்க அந்த பக்கம் குதிச்சுட்டா நாம என்னடா பண்றது?
சும்மா இருமா, சாக போற சொல்ல மாட்டான், சும்மா பயமுறுத்துறான்.
சொல்றது கேளுடா.
வேணாம் முத்தையா, எங்க சாவுக்கு நீ காரணம் ஆயிராத. இன்னும் ஒரு அடி மேல எடுத்து வச்சாலும் எங்களை போனமாத்தான் நீ பாப்ப.
தங்கராஜு, உள்ளைக்கு உடம்புக்கும் சரியில்லை போல இருக்கப்பா. பிடிவாதம் பிடிக்காம செண்பகத்தை மெல்ல கீழே கொண்டு வா.
தலைவரையா, செண்பகத்துக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, அவளுக்கு 3 மாசம் முழுகாம இருக்கா, அதான் இந்த வாந்தி.
கல்யாணம் நடந்தோம் சாந்தி வெளியில பிரிஞ்சு வாடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கற்பம்னா எப்படி?
நான் சொல்றேன், ஜோசியர் குறிச்சு கொடுத்த நாளுன்னு இவர் போய் சொன்ன அதே நாள்ல என் வீட்டுல இங்க ரெண்டு பேருக்கும் முதல் இரவு நடந்துச்சு.
என்ன அது அக்கிரமா இருக்கு? இது கள்ளத்தொடர்பு இல்லையா? இதை கேளுங்கய்யா, விடக்கூடாது.
என்னையா இது மானம் கெட்டத்தனமா இருக்கு? இந்த ரெண்டு குடும்பத்தையுமே ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க.
ஆமா, எவன்டா யாரா மானம் கட்டவன்? எங்க ரெண்டு குடும்பத்தை பத்தி பேசுற தகுதி இங்க எவனுக்குமே கிடையாதுடா.
என் மகன் எவனுக்கோ முந்தி விரிக்கிறடா, கட்டினவன் கருவத்தாண்டா சுமந்துட்டு நிக்கிறான்.
ஏண்டா ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி எங்க ரெண்டு குடும்பம் பகப்பட்டு நிக்கிறதுக்காக எவன் எதை வேணாலும் பேசிடுறா. அவன் யாரா? என் தங்கச்சி மக, என் மகனோட பொண்டாட்டி. நாங்களா மானங்கட்ட குடும்பம். இனிமே எவனாவது பேசுனீங்க ஊரைய கோச்சு
வேண்டாண்டி, அவங்களை அத்து விட்டாச்சு. பஞ்சாயத்து சட்டப்படி இது குத்தம் தான். இதெல்லாம் கூட அன்னைக்கே சொல்லல.
என்னைய பஞ்சாயத்து பொல்லாத பஞ்சாயத்து. அன்னைக்கு மருமக தலை வெட்டினாலும் சரி தாலி மட்டும் கழட்டி தர மாட்டேன்னு சொன்னால அன்னைக்கு பார்த்து உடஞ்சு போய் நின்னீங்கல்ல, அப்ப நீ உங்க சட்டமும் திட்டமும் பெரிய பஞ்சாயத்து. உங்க பஞ்சாயத்து பெருமைக்காக எங்க குல பெருமை குடும்பத்து பெருமை இழக்க நாங்க தயாரா இல்லையா? மச்சா நீங்க போய் நம்ம பசங்களை கூட்டு வாங்க, அவனை தள்ளி வச்சா தள்ளி வச்சுட்டு போட்டு என்னமோ இந்த ஊர்ல உலகம் நினைச்சிட்டு இருக்கானுங்க. என்ன சொல்றீங்க?
மச்சான் பேச்சுக்கு மறு பேச்சு இல்ல.
ஐயா, மாமனும் மச்சான் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஊரே வேண்டாம்னு சொல்றீங்களா?
என்னயா விட்டா ஆளுக்காளு பேசிக்கிட்டே போறீங்க?
உங்கள எவன் யோக்கியமோ அவங்கள கை நீட்டி குத்தம் சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
யோ, இனிமே எவனாவது பேசுனீங்க உங்க வண்டவாளம் எல்லாம் அந்த இதுல ஏத்திடுவோம். எதுல? தண்டவாளத்துல ஏத்திடுவோம். ஒழிக்கறி
கருவாடு குழம்பு
எடுத்து விடவா.
இப்ப நாங்க என்ன சொல்லிட்டோம்? முதல்ல இருந்தே உங்க ரெண்டு குடும்பமும் ஒத்துமையா இருக்கணும்னு பாடுபட்டதே நாங்க தானையா. நீங்க ஒத்துமையா இருந்தா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரா இருக்க முடியும்?
சரியா தலைவரையா, தீர்ப்ப சொல்லுங்க.
இது மாதிரி வயிற்றுல குழந்தை உண்டாயிட்டா அது குத்தமா, அதுக்கு என்ன தண்டனைங்கிறது நம்ம ஊரு பஞ்சாயத்துல இதுவரைக்கும் வழக்கம் இல்லாத ஒரு காரியம். அதனால செண்பகத்தோட வயிற்றுல வளர்ற குழந்தையோட எதிர்காலத்துக்காக செண்பகம் தங்கராஜி சோடிய மன்னிச்சிடலாம்னு சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படியே செய்ய. ஏ தங்கராசு, என் மருமகளை பத்திரமா பாத்திர கூட்டிட்டு வா. ஏ பாத்திரா.
என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள, தங்கச்சி மேல இருந்த பாசத்தினால நான் கண்மூடித்தனமா நடந்துகிட்டேன்.
பரவாயில்ல, இப்பவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே எனக்கு போதும்.
அன்னைக்கு யார் வீட்லயே வச்சு தானே கட்டில் மேல பூ போட்டு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, நம்ம வீட்லயே கட்டில் மேல பூ போட்டு என்ன
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவீங்கல்ல?
இப்ப கூத்தாடிங்களால தான் ஊரே ஒன்னா சேர்ந்து இருக்குது.
இவங்க சொன்னதே நானும் சொல்றேன்.